வணக்கம் நண்பர்களே. தன்னை உணர்தலுக்கான AjnaChakra, அதாவது தேர்ட் ஐ, மூன்றாவது கண் அப்படின்னு சொல்லக்கூடிய சக்ராவை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். நாம இந்த சேனல்ல ஏழு சக்கரங்களை பத்தின தெளிவான விளக்கத்தையும் அதை தொடர்ந்து பஞ்சபூதங்களோட தொடர்பு இருக்கக்கூடிய மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி இந்த சக்கரங்கள் எல்லாம் பேலன்ஸ்டா இருந்ததுன்னா உடல் அளவுலையும் மனதளவுலையும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி அதை எப்படி HooponoponoPono மூலமா பேலன்ஸ் பண்றது அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, பார்த்து பயனடைங்க. இப்ப நாம நெற்றிக்கண் அப்படின்னு சொல்ற தேர்ட் ஐ சக்கரம் பேலன்ஸ்டா இருந்ததுன்னா உடல் அளவுலயும் மனதளவுலயும் என்ன மாதிரி நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம SindhanaiSeiManame சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அடுத்தடுத்து போட போற வீடியோக்கள் உங்களுக்கு நிச்சயமா உபயோகமானதா இருக்கும். அந்த வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைச்சு நீங்க அதை பார்த்து பயனடைய உதவியா இருக்கும். ஆக்ஞா மூன்றாவது கண் சக்கரம் நம்மளுடைய இரு புருவங்களுக்கு மத்தியில இருக்கு. இதனுடைய நிறம் இண்டிகோ நிறத்துல இருக்கும், நீல நிறத்துல. இந்த சக்கராவை தான் நம்முடைய யோகிகளும் முனிவர்களும் நெற்றிக்கண் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த சக்ரா உள்ளுணர்வு, ஆழமான அறிவு மற்றும் தெய்வீக உணர்வுகளை தரக்கூடியது. நாம இதுவரைக்கும் பார்த்த ஐந்து சக்கரங்களுமே பஞ்சபூதங்களோட தொடர்புடையது. ஆனா இந்த சக்கரம் அதையும் தாண்டினது. அதாவது போன முறை பார்த்த விசுத்தி சக்கரா ஆகாயத்தோட தொடர்பு இருந்தது இல்லையா? இந்த AjnaChakra ஆகாயத்துக்கு மேல என்ன இருக்குங்கிற புரிதலை தரக்கூடியது. சுய தன்மையை, அதாவது இந்த உடலும் நான் அல்ல, இந்த மனமும் நான் அல்ல அப்படிங்கிற உண்மையை அறிதலுக்கான சக்கரம் தான் இது. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா உங்களுக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். பிரபஞ்சம் பத்தி, நான் யார், நான் என்ன பண்ண போறேன், நான் எதுக்காக இங்க இருக்கேன், இப்படி எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுக்க கூடியதுதான் இந்த ஆக்ஞா சக்கரம். இந்த சக்கரம் சிறப்பா இயங்கினா உடல் ரீதியா என்ன மாதிரி நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய கண் பார்வை பிரகாசிக்கும். பிட்யூட்டரி சுரப்பி சிறப்பா இயங்கும். இந்த சுரப்பி சிறப்பா இயங்குறதுனால வளர்சிதை மாற்றம் ஏற்படுது. தலை சம்பந்தமான ஒற்றை தலைவலி, மைக்ரேன், சைனஸ், தலை சார்ந்த எல்லா விதமான பிரச்சனைகளும் குணமாகும். சரும வியாதிகள் இருந்தாலும் குணமாகும். உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்தை சமநிலையில வச்சுக்கும். டிஎஸ்ஹெச்னு சொல்ற தைராய்டு சுரப்பியினுடைய செயல்பாட்டை கட்டுப்படுத்துது. தாய்ப்பால் நல்லா சுரக்கும். மூளை சுறுசுறுப்பா இயங்கும். ஞாபக சக்தி அதிகரிக்கும். இப்ப நாம இந்த சக்கரம் சிறப்பா இயங்கும் போது மனரீதியா என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம். இஎஸ்பின்னு சொல்லக்கூடிய எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்செப்ஷன் அதிகமாகும். உண்மை பொருளை நம்மளால உணர முடியும். சரியான உட்புற வழிகாட்டுதல் கிடைக்கும். எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமா எடுக்க முடியும்.
சுழுமுனை நாடி சக்ராவோட இணைந்திருக்கும். இந்த நாடி சீரா இயங்கினா சுவாசம் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்கும். சுவாசம் நம்முடைய கட்டுப்பாட்டுல இருந்தா மனமானது நம்முடைய கட்டுப்பாட்டுல இருக்கும். நம்மளுடைய கர்ம வினையில இருந்து விடுபட உதவும். உலகங்கிற மாயையிலிருந்து வெளியாகிறதுக்கு உதவி செய்யும். நீங்க உங்களுடைய உணர்வுகளை மதித்து நடப்பீங்க. அதே மாதிரி பிறருடைய உணர்வுகளையும் மதித்து நடப்பீங்க. அறியாமை அப்படிங்கிற திரை விலகி ஞானம்ங்கிற ஜோதி உங்களுக்குள்ள பிரகாசிக்க ஆரம்பிக்கும். இந்த சக்ரா ஒரு கடல் மாதிரி. இதுல பல நன்மைகள் இருக்கு. அந்த நன்மைகளை ஒரு சேர நீங்க பெற்றுக்கொள்வதற்கு முதல் படியா நாம இப்ப ஹோ ஓபோனோ போனோவினுடைய நான்கு சக்தி வாய்ந்த வாக்கியங்களை சொல்லி அந்த சக்ராவை பேலன்ஸ் பண்ண போறோம். அதுக்கு நீங்க யாரும் உங்களை தொந்தரவு செய்யாத ஒரு இடத்துல உங்களுக்கு வசதியா உட்கார்ந்துக்கோங்க. முதுகு தண்டு நேரா இருக்கிற மாதிரி பாருங்க. முடியாதவங்க சுவர்ல சாய்ந்து நேரா நிமிர்ந்து உட்காருங்க. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. நீங்க உங்க சுவாசத்தை வெளியே விடும்பொழுது உங்க மனதுல உடம்புல இருக்கக்கூடிய இறுக்கங்கள், அழுத்தங்கள் எல்லாம் அப்படியே வெளியாகிற மாதிரி பாருங்க. உங்களுடைய இரு புருவ மத்தியில நெற்றிக்கண் அப்படின்னு சொல்ற இடத்துல கவனத்தை செலுத்துங்க. கண்களை ரொம்ப அழுத்தாம பாத்துக்கோங்க. ஏன்னா ரொம்ப ஃபோக்கஸ் கொடுத்தீங்கன்னா தலை பாரம் ஏற்படும். நீங்க சாதாரணமா இரு புருவங்களுக்கு மத்தியில உங்களுடைய கவனத்தை செலுத்துங்க. இப்ப நான் சொல்ல போற வாக்கியங்களை என்னோட சேர்ந்து சொல்லுங்க, இல்லைன்னா கேளுங்க. ஆரம்பிக்கலாம். என் AjnaChakra சிறப்பாக இயங்குவதற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் AjnaChakra சிறப்பாக இயங்குவதற்கு நன்றி, நன்றி, நன்றி. என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் சுறுசுறுப்பாக இயங்குகிறேன். நான் சுறுசுறுப்பாக இயங்குகிறேன். என் அன்பிற்குரிய AjnaChakra மே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு.
நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தெளிவாகவும் உறுதியாகவும் சிந்திக்கிறேன். நான் தெளிவாகவும் உறுதியாகவும் சிந்திக்கிறேன். என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் உள் உணர்வு என்னை சரியாக வழிநடத்துகிறது. என் உள் உணர்வு என்னை சரியாக வழிநடத்துகிறது. என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. என் மனம் அமைதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறது. என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தன்னம்பிக்கையுடனும் சமயோஜித புத்தியுடனும் முடிவுகளை எடுக்கிறேன். நான் தன்னம்பிக்கையுடனும் சமயோஜித புத்தியுடனும் முடிவுகளை எடுக்கிறேன்.
என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் தெளிவாகவும் நிதானமாகவும் பேசுகிறேன். என் வார்த்தைகளில் உண்மையும் உறுதியும் இருக்கின்றன. நான் தெளிவாகவும் நிதானமாகவும் பேசுகிறேன். என் வார்த்தைகளில் உண்மையும் உறுதியும் இருக்கின்றன. என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் என்னுடனும் என்னை சுற்றி உள்ளவர்களுடனும் அன்பான உறவை வளர்க்கிறேன். நான் என்னுடனும் என்னை சுற்றி உள்ளவர்களுடனும் அன்பான உறவை வளர்க்கிறேன். என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். நான் விவேகத்துடனும் ஞானத்துடனும் என் வாழ்வை சிறப்பாக வாழ்கிறேன். நான் விவேகத்துடனும் ஞானத்துடனும் என் வாழ்வை சிறப்பாக வாழ்கிறேன்.
என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் எல்லா கேள்விகளுக்கும் விடை எனக்குள் இருப்பதை உணருகிறேன். என் எல்லா கேள்விகளுக்கும் விடை எனக்குள் இருப்பதை உணருகிறேன். அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் மனம் மன்னிக்கும் மனப்பான்மையுடனும் நன்றி உணர்வுடனும் நிறைந்திருக்கிறது. என் மனம் மன்னிக்கும் மனப்பான்மையுடனும் நன்றி உணர்வுடனும் நிறைந்திருக்கிறது. என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு. நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். என் வாழ்க்கையின் நோக்கம் உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கையின் நோக்கம் உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் அன்பிற்குரிய ஆக்ஞா சக்கரமே, என்னை மன்னித்து விடு. தயவு செய்து என்னை மன்னித்து விடு.
நன்றி. நான் உன்னை நேசிக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் நானும் ஒரு துகள் என்பதை உணர்ந்து எல்லா உயிர்களிடத்தும் அன்புடனும் பணிவுடனும் நடந்து கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பிரபஞ்சத்தில் நானும் ஒரு துகள் என்பதை உணர்ந்து எல்லா உயிர்களிடத்தும் அன்புடனும் பணிவுடனும் நடந்து கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி. இப்போ உங்களுடைய நெற்றிக்கண் பகுதியில ஒரு நீல நிற ஒளி பிரகாசிச்சு உங்க உடல் முழுவதும் பரவி அது உங்களை உடலாலும் மனதாலும் தூய்மைப்படுத்துறதா உணருங்க. இந்த ஒளி உங்களுடைய கற்பனா சக்தியை வலுவடைய செய்து உங்க வாழ்க்கைய நீங்க சிறப்பா வடிவமைச்சு வாழ சரியான வழிகாட்டுதலை கொடுக்குதுங்கிறத உணருங்க. உங்களுடைய சுவாசத்தை நல்லா உள்ள இழுத்து நிதானமா வெளியில விடுங்க. ரிலாக்ஸ்டா உங்களுடைய கண்களை திறந்துக்கோங்க. நீங்க உங்க வாழ்க்கையில உயர்ந்த நிலையை பெற்று உயர்வான வாழ்வை வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன். நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய அனுபவங்களை என்னோட பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கு உபயோகமா இருக்கும்னு நம்புறீங்களோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஞாபகமா நம்ம SindhanaiSeiManame சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.